மத்திய அரசின் 71வது தேசிய விருது அறிவிப்புகள் நேற்று மாலை வெளியிட்டன. ஆனால் அதன் சர்ச்சை இன்றும் கூட குறையாமல் போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு பக்கம் சிறந்த நடிகர், சிறந்த படம், சிறந்த திரைக்கதை அப்படின்னு தமிழில் வெங்கி தமிழில் நம்ம பார்க்கிங் படத்தை கொடுத்தாங்க. அதை எல்லாரும் மரியாதையாக நடத்துனாங்க, பரவாயில்லப்பா அப்படின்னாங்க. ஆனால் மற்ற விருதுகள் எல்லாமே அச்சு அசல் அரசியல் காரணங்களுக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் நம்ம நெட்டிசன்களோட விமர்சனமாக இருக்குது. அதாவது தனக்கு தன்னுடைய ஆளுங்கட்சிக்கு யாரெல்லாம் ஜால்ரா அடிக்கிறாங்களோ அவங்களுக்கான விருதும், யாரெல்லாம் நம்மளை தாக்கி பேசுகிறாங்களோ அவங்கள ஆஃப் பண்ணுறதுக்கான விருதுமாக தான் தேசிய விருதுகள் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற சர்ச்சையும் ஒரு பக்கம் இருந்துதான் இருக்குது. இப்போ மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு 10 வருடமாக அந்த அரசியல் இருந்தாலும் கூட நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கே ரிக்ஷாக்காரங்கிற படத்துக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கிடைச்சிது. அதை எம்ஜிஆரே ஒத்துருக்க மாட்டாருன்னு வச்சுங்க. பச்சையான அரசியல் தான். சிவாஜி கணேசனுக்கு எத்தனையோ தேசிய விருது கொடுத்துக்கலாம், ஆனால் கொடுக்காததும் அரசியல் தான். ஸோ அது மாதிரி அந்த அரசியல் கொஞ்சம் வருஷமாக இல்லாமல் இருந்தது. இப்போ மீண்டும் 7-8 வருடங்களாக தலை தூக்கி விட்டன. எப்போ புஷ்பா படத்தில் நடித்த அல்லு அர்ஜுனுக்கு தேசிய விருது கொடுத்தாங்களோ அங்கேயே தேசிய விருதின் தளம் தரம் எல்லாம் இழந்து விட்டது அப்படிங்கிறது தான். இப்போ இந்த வருடம் ஷாருக் கானுக்கு கொடுத்தது மூலம், அதுவும் ஜவான்கிற ஏதோ 4 பாட்டு 4 ஃபைட்டு குத்து டான்ஸ் பண்ண இந்த ஷாருக் கானுக்கு கொடுத்ததை கடுமையாக விமர்சிக்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக வந்து ஒரு படத்துக்கு கொடுக்காதது தான் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகிறார்கள் மத்திய அரசு தேசிய விருது ஜூரிகள். என்ன படம் என்றால் aadu jeevitham அப்படிங்கிற ஒரு அற்புதமான படம். உண்மை சம்பவங்களை தழுவி எடுத்த ஒரு நாவலை அப்பாட்டமான ஒரு படமாக காவியமாக உருவாக்கியிருந்தார் Prithviraj. அந்த படத்தில் Prithviraj ஓட நடிப்பின் உச்சம். அவ்வளவு உடம்பை குறைச்சி உடலை வருத்தி கருப்பாக்கி எப்படியெல்லாம் பாலைவனத்தில் பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு உண்மையான ஒரு ஆள் போலவே மாறியிருந்தார் Prithviraj. அவருக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை கொடுக்கல இந்த மத்திய அரசு. அந்த படத்தில் அப்படி ஒரு பின்னணி இசையையும் பாடல்களையும் கொடுத்திருந்தார் நம்ம இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான். அவருக்கு கொடுக்கல, கிடைக்கல. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு சிறந்த பாடல்கள்னு வாத்திங்கிற ஒரு தெலுங்கு படத்தை மியூசிக் பண்ண நம்ம ஜீவிக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற என்ன சொல்கிறது மத வன்முறையை கிளப்பிய ஒரு படம் அப்படிங்கிற அந்த பேரெடுத்த அந்த படத்துக்கும் வந்து தேசிய விருதை கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே பாலையா நடித்த பகவத் கேசரி அப்படிங்கிற ஒரு அச்சு அசல் அட்டு மசாலா படத்துக்கும் தேசிய விருது கொடுத்துருக்காங்க. பாலையா பற்றி நமக்கே தெரியும், ஆளுங்கட்சியின் ஜால்ரா, குறிப்பாக பாஜகவின் ஒரு ஆதரவாளர். ஸோ இந்த காரணங்களுக்காக தான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தேசிய விருது கொடுத்துருக்கு. யாரெல்லாம் ஆளுங்கட்சிக்கு எதிர்வினை ஆற்றினார்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து விருதே கொடுக்கல அப்படிங்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது சர்ச்சையும் கிளம்பியிருக்கு. ஏன் ஜிவி பிரகாஷ் எத்தனையோ நல்ல படங்களை மியூசிக் பண்ணியிருந்தா கூட வாத்தி படத்துக்கு ஏன் கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வி இயல்பாக எழுது இல்லையா? சில பல வருடங்களாக நம்ம ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா நம்ம ஜிவி பிரகாஷை சந்தித்து கொண்டே இருக்கிறார் இல்லையா? ஸோ இதுவும் ஒரு அரசியல் அப்படிங்கிறாங்க. என்னதான் இருக்குது, அடுத்த வருட அரசியல் இதை விட கொடூரமாக இருக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு பீதியோடையே இந்த வீடியோ பதிவை நாம் முடிப்போம்.